பலாப்பழம்லாம் கொட்டையெல்லாம் எடுத்தாச்சு. அரிசி மாவும் ரெடியாக இருக்குது. இப்போ மாட்டு கொண்டு வச்சிடலாம். இவங்க எல்லாருக்கும் பலா சொலையே அரிசி மாவும்.
எப்படி இருக்கு சாப்பாடு? நல்லா இருக்கா?
அந்த சக்கை அள்ளி கொண்ட போட்டதை அதையே பார்த்தீங்கன்னா மாடு அவ்வளோ ஒரு சூப்பராக சாப்பிடும். அது ஒட்ட விடாது, இந்த முள் வரைக்கும் நாங்கள் அடித்து தின்னுறோம். அந்த அளவுக்கு ஒரு ருசியாக இருக்கும். ஆனால் வந்து சிங்கப்பூர் ராயனா பலா சொலையே கொடுக்க சொல்லியிருக்காங்க ஒரு வித்தியாசமாக.
பலா சொலைய பாருங்கங்க.
கீழே கொட்டிடாம. ராயண்ணா இந்த மாதிரி மாடு சாப்பிட்டதெல்லாம் மாடெல்லாம் அதிகம் பார்க்கல. ஏன்னா சிங்கப்பூர்ல எல்லாம் இருக்க மாட்டேதான், வைக்கக்கூடாது.
சிங்கப்பூர்ல எல்லாம் மாடெல்லாம் வச்சக்கூடாது தம்பி. நம்ம தமிழ்நாடு இந்தியா மாதிரி மாடு கிடையாது அங்கே எல்லாம் மாடு.
ஆ
உங்களுக்கு ராயன் அண்ணன் கொடுத்துருக்காங்க, சாப்பிடுங்க.
ம் அதனால் நிறைய கறக்கணும். 2 லிட்ரு 4 லிட்ரு 5 லிட்டரும் கறக்கணும்.
அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? இன்னைக்கு ஒரு 25 பசுக்கு வந்து அரிசி மாவு கூட வந்து நாட்டு கரும்பு சர்க்கரை, ஏலக்காய், தேங்காய் இதெல்லாம் சேர்த்து மாவு கொடுக்க போகிறோம். அது கூட வந்து பலாப்பழமும் கொடுக்க போகிறோம். இதை கொடுக்க போகிறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா சிங்கப்பூரை சேர்ந்த ராயன் அண்ணா தான் வந்து இன்னைக்கு வந்து பசுக்கு வந்து மாவும் பலாப்பழமும் கொடுக்க சொல்லியிருக்கிறாங்க. இது ஒரு வித்தியாசமாக இருக்குது. இது வரைக்கும் யாருமே இந்த மாதிரி கொடுத்ததில்ல. சிங்கப்பூர் ராயன் அண்ணா வந்து இன்னைக்கு வந்து பலாப்பழமும் மாவும் கொடுக்க சொல்லியிருக்காங்க. பலாப்பழம் பார்த்தீங்கன்னா நம்ம சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். மாட்டுக்கு கொடுத்தோம்னா அதை விட டேஸ்ட்டு, சத்தும் பார்த்தீங்கன்னா அதிகமான சத்து. இன்னைக்கு
இப்போ நம்ம வெட்டி போடுற சக்கையே கொண்டு போக கூடாது தம்பி மாடு. அந்த அளவுக்கு மாடு அவ்வளோ ருசியாக திங்காது, விரும்பி சாப்பிட இனிப்பு உள்ளதுனால.
ம் விரும்பி சாப்பிடும்.
இது எல்லாமே கொடுக்க சொல்லியிருக்கிறாங்க. இன்னைக்கு பசுக்கு கொடுக்குற ராயண்ணனுக்கும் ராயண்ணா குடும்பத்தில் உள்ள அத்தனை பேருக்கும் கடவுளை நீண்ட ஆயில கொடுத்து, உடம்புக்கு சக்தியை கொடுத்து, பொருளாதாரத்தை கொடுத்து, சந்தோஷத்தை கொடுத்து, மன நிம்மதியை கொடுக்கணும்னு நாங்கள் எல்லாருமே கடவுள்கிட்ட
கடவுளை
கடவுளை வேண்டிக்கிறோம்.
வேண்டிக்கிறோம். ராயண்ணனுக்கும் ராயண்ணன் குடும்பத்தில் உள்ள அத்தனை பேருக்கும் நம்மளோட சேனல் சார்பாகவும் நம்மளோட சப்ஸ்கிரைபர் சார்பாகவும் மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
மனமார்ந்த வாழ்த்துக்கள்
வாழ்த்துக்கள்.
இன்னைக்கு கோமாதாவுக்கு அரிசி மாவும் பலாப்பழமும் கொடுக்கறது கோடி புண்ணியம். இந்த கோடி புண்ணியமும் ராயண்ணன் குடும்பத்துக்கு சேர வேண்டும் என்று நாங்கள் ஆண்டவனிடம் வேண்டுகிறோம்.
இன்னைக்கு ராயன் தம்பி வந்து ஒரு 20-25 பசுக்கு வந்து இன்னைக்கு வந்து பிளாசொலங்கி மாவு அரிசி மாவும் கொடுக்குறாங்க. அந்த ராயனண்ணன் குடும்பம் எந்த குறைகளும் இல்லாமல் பல வருஷம் நல்லா இருக்கணும்.
கோயிலில் மாவிளக்கு போடுறது மாதிரி அரிசி மாவு இடித்து வச்சுருக்குறோம். தேங்காய், ஏலக்காய், நாட்டு சர்க்கரை எல்லாம் போட்டு கலந்து மாவிளக்கு போடுறது மாதிரியே இப்போ மாவுள மாட்டுக்கும் கொடுக்க போகிறோம்.
எப்படி டேஸ்ட்டு?
அவ்வளோ சூப்பராக இருக்கும் தம்பி, அவ்வளோ வாடையாக இருக்குது.
ம் நீ
கோயிலுக்கு வந்து மாவிளக்கு போடுறதுக்கு இந்த மாதிரி பச்சரிசி, தேங்காய், சர்க்கரை எல்லாம் இடித்து ஏலக்காயெல்லாம் நெய் கலந்து நாங்கள் மாவிளக்கு போடுவோம். அதே மாதிரி இப்போ நெய் மட்டும் கலக்கலை, இந்த மாட்டுக்கும் அதே மாதிரி தான் நாங்கள் மாவிளக்கு போடுற மாவு மாதிரி நாங்கள் இடித்து வச்சுருக்குறோம்.
என்ன வித்தியாசமான சேவையாக இருக்குல்ல?
தம்பி.
கோயிலுக்கு வந்து மாவிளக்கு தான் போடுவாங்க. மாட்டுக்கு இன்றைக்கி மாவிளக்கு போடுற மாதிரி எல்லாமே ரெடி பண்ணி மாட்டுக்கு கொண்டு கொடுக்க போகிறோம் நாங்கள். பலாப்பழத்தை பார்த்தீங்கன்னா டவுனில் விற்கிறவங்க வந்து வெட்டி விட்டு சக்கையை போட்டிருப்பாங்க. மாடு வளர்க்குறவங்க பார்த்தீங்கன்னா இந்த சக்கையை தான் அள்ளி கொண்ட மாட்டுக்கு கொடுப்பாங்க. அந்த சக்கை அள்ளி கொண்ட போட்டதை அதையே பார்த்தீங்கன்னா மாடு அவ்வளோ ஒரு சூப்பராக சாப்பிடும். அது ஒட்டா விடாது, இந்த முள் வரைக்கும் நாங்கள் அடித்து தின்னுறோம், அந்த அளவுக்கு ஒரு ருசியாக இருக்கும். ஆனால் வந்து சிங்கப்பூர் ராயனா பலா சொலையே கொடுக்க சொல்லியிருக்காங்க ஒரு வித்தியாசமாக. இப்போ மாவோட சேர்ந்து பலாச்சொலையும் கொடுத்துடலாம் மாட்டுகளுக்கு கொண்டு போய். வாங்க இப்போ மாவு ரெடி பண்ணிடலாம். நம்ம
வாங்க. பச்சரிசியை வந்து நல்லா ஊற வச்சு தண்ணியிலாம வடிகட்டி நல்லா அரைச்சி வச்சிருக்கிறோம். இது கூட நாட்டு கரும்பு சர்க்கரை சேர்த்துக்கலாம்.
நாட்டு கரும்பு சக்கரை சேர்த்துருமானந்தி.
ஆ, சேர்த்துடலாங்க தான்.
இது கூடவே ஏலக்காய் தூள் சேர்த்துக்குவோம்.
அது கூட தேங்காய் பூ சேர்த்துக்கலாம்.
எல்லாம் சேர்த்தாச்சு, நல்லா கலந்துக்கலாம்.
வாசம் எப்படி இருக்கு?
வாசம் ஏலக்காய் தூள்லாம் சேர்த்தோன்னா ஜும்முன்னு இருக்குப்பா, அப்பா ஜும்முன்னு இருக்கு.
லைட்டாக தண்ணி கலந்து தொண்டை அடைக்காமல் நான் சாப்பிட்டோம்னு வச்சுக்க, உருட்டி உருட்டை உருண்டை பிடிச்சி.
அது வந்து கோயில் வாலில் கொடுக்குறப்ப அது மாதிரி திங்கிறது. வந்தவொடனே என்ன ஒரு வாசமாக இருக்கு பாரு, கலர்ஃபுல்லாக இருக்கப்பா. ஆனந்தி, இங்கேயே வந்து மாவும் ரெடியாக இருக்குது, பக்கத்தில் பலாச்சொலையும் ரெடியாக இருக்குது.
ம் ம் ஆமாம் ஆமாம்.
இப்போ பாரு ஆனந்தி, எவ்வளோ சூப்பராக ரெடி பண்ணியிருக்கேன்.
ஊற வச்சு அரைக்கிறதுக்கு தான் டைம் ஆகுங்க. ரெடி பண்ணுறதுக்கு சீக்கிரமாக ரெடி பண்ணிடலாம்.
அது உங்கள் வேலை, இது என் வேலை.
சரி, மாவும் ரெடி பண்ணிட்டோம். பலா சொலையும் ரெடியாக இருக்குது. இப்போ ஒரு 25 பசுக்கள் கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துடலாம்.
கொண்ட கொடுத்து வந்துடுவோம் ஆனந்தி, வாங்க கொண்ட கொடுத்து வந்துடுவோம்.
வாங்க. பலாப்பழம்லாம் கொட்டையெல்லாம் எடுத்தாச்சு. அரிசி மாவும் ரெடியாக இருக்குது. இப்போ மாட்டு கொண்டு போய் வச்சிடலாம்.
மாவிளக்கு மாதிரி ரெடி பண்ணியிருக்கப்ப பசுவுக்கு வச்சிடலாம்.
எங்கள் பசுவுக்கு ஃபஸ்ட்டு
ஃபஸ்ட்டு இந்த பசுக்கே வச்சிடலாம். இப்போ தான் கண்ணு போட்டது பசு இங்கே வச்சிடலாம். தின்றா தின்றா தின்றா, கீழே கொட்டாமல் தின்னுமா.
இன்னொரு பசுக்கு எடுத்துகிட்டு வந்துருங்க, நான் கொடுத்துட்டு இருக்கோம். பலா சொலைய பாருங்கங்க.
கீழே கொட்டிடாம கீழே போட்டு பார்த்துக்க. அடிங்க அடிங்க, நல்லா சத்தானது. சிங்கப்பூர்லேருந்து வந்திருக்காங்க, அனுப்பியிருக்காங்க உங்களுக்கு பலாப்பழம் சாப்பிடுங்க.
ஆமாம் ஆமாம். பழமொழி சொல்லுவாங்க, வாய் வாழ்த்தாமல் இருந்தாலும் வயிறு வாழ்த்தம் அப்படிம்பாங்க. இது வயிற்றுல போய் குளு குளுன்னு இருக்கும். அந்த பலாப்பழம் அந்த அரிசி மாவெல்லாம் இருக்கிறப்ப பார்த்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் அவங்க குடும்பம்லாம்.
இன்னும்
இங்கே நான் வந்துடுறேன். வா.
போட்டு கொடுத்துடலாமா?
இன்னொரு பசுக்கும் ரெடியாக வச்சுருக்கேன் தம்பி, கொண்டு வச்சிடலாம். நான் கொண்டு வச்சிடலாம்.
போங்க போங்க. அது முடிஞ்சிட்டல?
முடிஞ்சிடுச்சுங்க. சுத்தமாக சாப்பிட்டுடுச்சு.
ரைட்டு,
அரே பசுவுக்கு வைக்க போகிறேன்டா.
ரெடியாக இருக்காங்க வெயிட்டிங்கில்.
இங்கே ஒரு பசு ரெடியாக இருக்குது, வெயிட்டிங்கில் இருக்குது பாருங்க. இந்தாடா பண்ணுங்க, அடிக்க அடிக்க அடிங்க. அப்படி ம்
கீழே குனி, கீழே குனிஞ்சி நானே.
ம்
ராயண்ணா இந்த மாதிரி மாடு சாப்பிட்டதெல்லாம் மாடெல்லாம் அதிகம் பார்க்கல. ஏன்னா சிங்கப்பூர்ல எல்லாம் இருக்க மாட்டேதான், வைக்கக்கூடாது.
சிங்கப்பூர்ல எல்லாம் மாடெல்லாம் வச்சக்கூடாது தம்பி. நம்ம தமிழ்நாடு இந்தியா மாதிரி மாடு கிடையாது அங்கே எல்லாம்.
ஆ
மாடு யூனியன் இதில் வந்து முனிசிபாலிட்டியில் விட மாட்டாங்க மாடு வச்சுக்கிறதுக்கு அங்கே.
அழைச்சிட்டா போய் பழத்தை அழைச்சிட்டா.
அதனால தான் தம்பி இங்கே வந்து இது மாதிரி பார்த்து பார்க்கணுங்கிற அந்த ஆசைப்பட்டிருக்காங்க அந்த அண்ணா.
அதான் அதான்
இந்த மாதிரி எல்லாம் எல்லாருக்கும் இந்த மாதிரி யோசனையெல்லாம் வராது தம்பி.
கண்டிப்பாக
நம்ம அப்படியே ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மாதிரி யோசிக்கிறாப்புல அந்த அண்ணா.
நல்லா சாப்பிடுற மனுஷன் மாதிரி தான்.
ம் ம் தின்னு தின்னு கீழே கொட்டாமல் தின்னு பண்ணல.
கை எடுத்துக்கண்ணா.
ஏலக்காய், தேங்காய், பச்சரிசி மாவு, நாட்டு கரும்பு சக்கரை எல்லாம் போட்டோம்னா ஒரு அவ்வளோ வாசமாக இருக்குல்ல.
ம்
ஃபஸ்ட்டு பலாப்பழம் தான் வாசமாக இருக்கும். அதை விட தாண்டி அதை திங்காமல் இதை திங்குது பாரு. ஆனால் அந்த அளவுக்கு இது ஒரு டேஸ்ட்டாக இருக்குது, ருசியா
டேஸ்ட் கிடச்சிட்டு
எப்படி இருக்கு பாரு வாயெல்லாம்.
தட்டில் போட்டது புளியா வச்சா சூறாதுல.
புளியா வச்சா திங்க முடியாது.
ம் பல பழத்தை வெளுத்து போட்டது.
தின்னு கீழே தள்ளாத சோடாரி.
ஏ அழைச்சிட்டா ஓடுற.
எல்லாம் வண்டியில் ஏற்றி வச்சு கொண்டு மாட்டுகள் கொடுத்ததெல்லாம்.
இங்கே 2 பசு இருக்குது. இப்போ பசுக்கு கொடுத்துடலாம்.
பசு கொடுத்துடலாமா? எடுங்க எடுங்க, கொடுங்க, கொண்டு போங்க.
கொடுத்துடலாங்க.
தள்ளி வராங்களா என்னன்னு தெரியல அங்கே.
அதெல்லாம் சூப்பராக சாப்பிடுவாங்க.
ம்
அதுக்கு பிடிச்சமான ஐட்டம் தானே.
ம்
கையில் பிடிச்சிக்கணும், கீழே கொட்டி கீழே வலிக்கிட்டு
நீங்கள் வாங்க, நீ கிட்ட வாங்கண்ணே.
அது முட்டை, அது போகாது தம்பி. அது
இல்லை இல்லை.
கொம்பு பத்தலை, நீளமாக முட்டிக்கிட்டு இருக்கு. அது என்ன பண்ணுது?
ம் ஓட்டுதா.
சாப்பிட்டுட்டு பலாப்பழத்தை தான் ஃபஸ்ட்டு சாப்பிட்ருக்காங்க.
அதுக்கு வாழைப்பழமும் பிளாச்சோலையும் இல்லைன்னா வீட்டு நிலையில ஏறி அங்கிட்டு வந்துடும். சொன்னாலும் வாழைப்பழம் இந்த கல்யாணத்துக்கு வந்த வாழைக்காப்பரா பழுத்து போய் தின்னு இருக்குல்ல ரெண்டும் கட்டையை விட்டு கட்டி விட்டு காலையில் மாடு கறந்தவொடனே இங்கே தான் இருக்கும்.
ம்.
இப்போ பசுவுக்கு வச்சிடலாம். உங்களுக்கு ராயன் அண்ணன் கொடுத்துருக்காங்க, சாப்பிடுங்க.
ம் அதனால் நிறைய கறக்கணும். 2 லிட்ரு 4 லிட்ரு 5 லிட்டருன்னு கறக்கணும்.
அதுக்கு முன்னே வந்து மாவு தான் கண்ணு போட்டாலே இடிச்சு வைக்கிறது, சர்க்கரை வெல்லம் போட்டு.
ஆமாம் ஆமாம், வயிற்றுல உள்ள புண்ணெல்லாம் ஆற்றக்கூடியது வந்து அந்த அரிசி மாவு தானே.
ஆமாம், உங்களுக்கு மாவு தான் ரொம்ப பிடிக்குது.
நல்லா
அந்த இதில் அள்ளி வச்சிருவேன்.
இது அழகா இருக்குதுங்க. என்னமோ சுண்ணாம்பு பூசுனது மாதிரி எனக்கு எட்டி வரைக்கும் தெரிஞ்சிச்சு.
திண்ணூறு திண்ணூறு பூசின மாதிரி இருக்குது. ம்
அழகா இருக்குது கண்ணுக்குட்டி. இங்கே ஒரு 20 பசு இருக்குது. பசுக்கெல்லாம் கொடுத்துடலாம். வாங்க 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 வாங்க.
இதா அல்ல அல்ல கொண்ட
வா.
பா பா. அது மாடு வண்டி வருது.
ம்
இந்தாங்க அங்கே வச்சு விடுங்க. எல்லாம் வருது.
பா பா பா, கொண்டா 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 ஆனந்தி.
அல்ல அள்ளிட்டியா
கொண்டாங்க கொண்டாங்க, அங்கே கொண்டு போயிடவா?
இங்கே வச்சுக்க.
தம்பி?
பாருங்க, பசு பாருங்க
ம் ம் ம்.
எல்லாம்
என்ன கூட்டமா.
வா வா வா.
இவங்க எல்லாருக்கும் பலா சொலையும் அரிசி மாவும்
எப்படி இருக்கு சாப்பாடு? நல்லா இருக்கா?
சூப்பரா இருக்குங்க. அதுக்கு அதோட வாழை ஆட்டத்திலே அதுக்கு டேஸ்டா இருக்குன்னு சொல்லிடலாம்.
பலாச்சோலை டேஸ்ட்டாக சாப்பிட்டுட்டு இருக்கோம்.
சொல்லுங்க மலமலன்னு. நமக்கு வாய்ப்பாக கிடச்சி போச்சு ஒரே இடமா.
நல்லா சாப்பிட்டுட்டு இருக்கேன்.
நல்லா ருசிச்சு சாப்பிட்டுட்டு இருக்குங்க. ரெண்டுமே இனிப்பு உள்ளதா, பலாப்பழமும் நல்லா டேஸ்டா இருக்கும், அரிசி மாவும் டேஸ்டா இருக்கும்.
ரோடு இருக்குல்ல, ஹெவியாக போகுதுல்ல ரோடு.
பசுவலுக்கு வைக்கிறதுக்கு
ம்.
எந்த பேச மாட்டேன் அத்தா போங்கத்தா. இந்த இது எம்டியா இருக்குது. அது கருத்து சாப்பிட்டு ஏன் அது பாட்டில் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தா என்ன முடிச்சு விட்டுலாம். காமிக்கணுமா?
அடா எடுத்துடும்.
இங்கே போகிற ராயனண்ண மொழியாமல் பசுவலுக்கெல்லாம் யோகா இருந்திருக்கு தம்பி.
ம்.
லாட்ரி சீட் அடிச்சது மாதிரி மாவிளக்கு மாவு மாதிரி மாவும் இந்த பலாச்சொலையும், ஆனால்
கெட்ட மாதிரி கம்பெனி பாரு, அந்த மாதிரிலாம் யோசனை ஒன்று.
மாவும் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும்.
தேங்காய் ஏலக்காய் அதெல்லாம் போட்டோன்னா அவ்வளோ ஒரு ருசியாக இருக்குது சாப்பிட்றதுக்கு. அது நமக்கே சாப்பிட வாசமாக இருக்குது. அப்புறம் மாடை எப்படி விடுறது?
ஏன்னா இந்த மாதிரி டெய்லி கொடுத்தா நல்லா கறக்கமுல மாடலாம்.
சரியாக கறக்கப்பா. கண்ணு போட்ட மாட்டுகளுக்கு முன்னாடியெல்லாம் இப்படி தான் போய் கிளறி வைப்பாங்க.
ஆ
கண்ணு போட்ட மாட்டுகளுக்கு பச்சரிசி மாவு கிளறி தான் வைப்பாங்க. அதை மரத்தில்
அம்மா பச்சரிசி மாவு கலரி
ஏன்னா
ஆ.
அப்போ எதுவும் மரத்தில்
வயிற்றுல உள்ள
குளிப்பாட்டி
வைப்பாங்க எனக்கு தெரிஞ்சு.
புண்ணெல்லாம்
ம்
மரத்தில்
வயிற்றுல உள்ள புண்ணெல்லாம்
புண்ணாறும்
வயிற்று புண்ணு ஆற்று புண்ணு.
ஆத்துறதுக்காக.
பால் நல்லா சுரக்கும் அப்படின்னு சொல்லியா.
இப்போ யாரும் வைக்கிறது இல்லை, எல்லாம் கஞ்சா வச்சு வச்சிடுறாங்க.
ம்.
இன்னைக்கு சிறப்பாக ஒரு 25 மாட்டுக்கு வந்து அரிசி மாவு, பலாப்பழம் இதை சிறப்பாக கொடுத்தாச்சு. இதை கொடுத்தவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா சிங்கப்பூரை சேர்ந்த ராயன் அண்ணன் தான் வந்து இன்னைக்கு சிறப்பாக ஒரு 25 பசுக்களுக்கு வந்து மாவும் பலாப்பழமும் கொடுத்துருக்காங்க. சிங்கப்பூரை சேர்ந்த ராயன் அண்ணனுக்கும் ராயன் அண்ணா குடும்பத்தில் உள்ள அத்தனை பேருக்கும் கடவுளை நீண்ட ஆயுளை கொடுத்து, உடம்புக்கு சக்தியை கொடுத்து, பொருளாதாரத்தை கொடுத்து, சந்தோஷத்தை கொடுத்து, மன நிம்மதியை கொடுக்கணும்னு நாங்கள் எல்லாருமே கடவுள்கிட்ட வேண்டிக்கிறோம்.
எல்லாரும் கடவுளை வேண்டுகிறோம்.
ராயன் அண்ணனுக்கும் ராயன் அண்ணன் குடும்பத்துக்கும் நம்மளோட சேனலை சார்பாகவும் நம்மளோட சப்ஸ்கிரைபர் சார்பாகவும் மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
மனமார்ந்த வாழ்த்துக்கள். பின்னாடி பாருங்க, பசு இன்னுமே சாப்பிட்டுக்கிட்டு தான் இருக்குது. வச்சது என்ன பாருங்க, மாவிளக்கு மாவும் இதுவும் சாப்பிட்டுக்கிட்டு தான் இருக்குது.
அவ்வளோ ருசியா இருக்குது, பொறுமையா சாப்பிட்டுக்கிட்டு இருக்குங்க தான்.
ஆமாம், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சிங்கப்பூரில் வந்து பசுவெல்லாம் ஒன்றும் வளர்க்க முடியாதான். சிங்கப்பூர் ராயன் அண்ணா வந்து பசுக்கெல்லாம் இதை கொடுத்து பார்க்கணுப்பா, நான் எனக்கு ஒரு மாதிரி ஆசையாக இருக்குது, இந்த நான் இருக்கிற ஏரியாவிலலாம் இந்த மாதிரி மாடெல்லாம் கிடையாது, நீங்கள் தமிழ்நாட்டில் இது மாதிரி மாட்டுகளுக்கு ஒரு 10-20 மாட்டுகளுக்கு கொடுங்கன்னு சொன்னோன்னே இப்போ பாருங்கள், ஒரே இடமா மாடு கிடச்சிச்சு எங்களுக்கு. வீட்டு வழியும் கொஞ்சம் கொஞ்சம் இருந்து மாட்டுகளுக்கு அங்கேயும் கொடுத்தோம். நான் ஒரே இடமா இருக்குது பாருங்கள், இந்த மாட்டுகளுக்கும் இப்போ கொடுத்துருக்குறோம். எல்லாம் பசி யாரும் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கு எல்லாம்.
இல்லை, நின்று பொறுமையாக சாப்பிட்டு பாரு மெல்ல.
அது சக்கரை போட்டதுனால பிடிச்சி போயிரும் தம்பி, அதனால சீக்குன்னு அள்ளி திங்க முடியாது.
ம்
வெறும் மாவாக இருந்தால் தின்னுரும்.
ம்
இது நாக்கில் ஈரம் இருந்து வருதுல்ல, அதனால இலை போனாப்ப பிடிச்சி
ம்
அதையும் நாட்களையும் ஒட்டு
போயிடும். ஒட்டும் இது அரிசி பச்சரிசி மாவுன்னு.
மாதிரி ஒட்டா சாப்பிட்டுட்டு
பின்னாடி வந்து நிற்கிதுங்க தான், பார்த்து வலிச்சு ஃபுல்லாக சாப்பிட்டு முடிச்சுட்டு பின்னாடியே வந்து நிற்கிது, எதுவும் கொடுப்பாங்களான்னு.
கொண்டாட கிட்ட. ம்
உனக்கு போதும் போ, நீனே சாப்பிடாத, அது இப்போ தான் வந்திருக்கு, அதுக்கு தான் போ. இந்தா மாடெல்லாம் இப்போ மாவு சாப்பிட்டுட்டு முடிஞ்சிட்டு, மாவு பலாச்சொல்லை எல்லாம் சாப்பிட்டு முடிஞ்சிட்டு படா பா சாப்பிடு.
இந்த பசுவெல்லாம் அந்த ராயனா வாழ்த்தி விடும் தம்பி. இப்போ எப்படி சுவையாக சாப்பிட்ருக்கு அது மாதிரி அவங்க குடும்பமும் சுவையாக சந்தோஷமாக இருக்கணும்னு அந்த பசுவெல்லாம் வாழ்த்தி விடும் அப்படி. அது மாதிரி எல்லாம் அப்படி தலையெடுத்து நிற்கிது பாரு. சரியா போனோன்னு பார்த்துக்கிட்டு
ம் பின்னாடி வருது பாருண்ணா, அங்கே பாருண்ணா.
அதான் வாங்க பின்னாடி வந்துகிட்டு இருக்கு.
சரியா போயிட்டு போங்க, அவ்வளோதான். நாளைக்கு தாரம் போங்க போண்ணா. இன்னும் நம்ம அடிக்கடி கஞ்சி கிஞ்சி வச்சு கொடுக்கறதுனால நம்ம கூட்டவனே வந்துடுது தம்பி மாடுவ. ஏன்னா பழகி போச்சுல நம்மளோட அது.
ஆமாம், அங்கே பாரு. ம்
தொடர்ந்து அன்னைக்கு 2-3 இடம் கஞ்சி கொடுத்துருக்கோம், வாழைப்பழம்
புது மாடெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்மளை கண்டோன்னே வெறிச்சிக்கிட்டு ஓடும்.
ம்
கொடுத்துருக்குறோம், இப்போ வந்து பலாச்சலையும் மாவும் கொடுத்துருக்கோம்.
சத்தான பொருள் இன்னைக்கு.
தொடர்ந்து பசுவலுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கோம்ல.
இதை பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்துல உள்ள பெல் பட்டன் வந்து கிளிக் பண்ணிடுங்க.
ஆனந்தி சொன்னது மாதிரிக்கே செஞ்சிருங்க.
ஆனந்தி சொன்னது மாதிரியே மறக்காமல் செஞ்சிருங்க.